இந்த ஆடியோவை கேளுங்க.
ரெண்டு பேரா இருக்கிறது முக்கியம் இல்ல, மூணு பேரா இருக்கிறது முக்கியம் இல்ல, நீங்க உங்களை நம்பி விளையாடுங்க. பூரா பையில வந்து பிச்சுக்கிட்டு போறதுக்கு.
Muthukumaran என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தெரியுதுங்களா? Soundharya வந்து அப்பட்டமாக வந்து Mocking பண்ணுறான். ரெண்டு பேரும் விளையாடுறது முக்கியம் இல்லை, மூணு பேர் விளையாடுறது முக்கியம் இல்லை, தனியாக உங்களை நம்பி விளையாடுங்க அப்படின்னு சொல்லி Soundharya வை அப்படியே Mocking பண்ணுறாங்க. அப்படியே அவனை பார்க்கும்போது, அவன் மூஞ்சியை பார்க்கும்போது அப்படியே கடுப்பு அழாது. Soundharya மட்டும் இந்த அளவுக்கு Mocking பண்ணுறான். இந்த Muthukumaran அப்படிங்கிற கண்ணியன் ஆடியோ கேட்டிங்கல்ல, எப்படி பேசுகிறான் பார்த்தீங்கல்ல. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ரயானு, ஜாக்லின்னு, Soundharya மூணு பேரும் சும்மா பேசியிருக்காங்க காமெடிக்கு. அப்போ Soundharya சொல்லியிருப்பாங்க, இதுக்கு மேலே நான் வந்து இண்டிவிஜுவலாக விளையாட போகிறேன், தனியாக விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து ரயான் என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த ப இந்த வீட்டில் இருக்க பன்னெண்டு பேர்த்தில் நீங்கள் மட்டும்தான் தனியாக விளாடணும்னு யோசிப்பீங்க, இந்த கேமை தனியாக விளாட முடியாதுல்ல அந்த செங்கல் கேமை, ஆனால் நீங்கள் இப்படி யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லி அவன் யதார்த்தமாக Soundharya வந்து கலாய்ச்சிருக்கான். பக்கத்தில் விஷால் இருக்கான். உடனே Muthukumaran அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது ரயான் சொல்கிறான், இந்த மாதிரி Soundharya அந்த கேமை தனியாக விளாட விளாட போகிறேங்கிறாங்க, நீங்கள் இந்த கேமை வந்து தனியாக விளாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா ரயான் கேட்குறா. அதுக்கு Muthukumaran வந்து, நான் என்ன பைத்தியக்காரனா, அந்த வார்த்தையை பயன்படுத்த, நான் என்ன Soundharya மாதிரி பைத்தியக்காரனா, ஆ நான் தனியாக விளாட்றதுக்கு அப்படின்ட்டு திருப்பி இந்த மாதிரி ஒரு கேவலமாக கலாய்க்கிறான். Soundharya குரலே கலாய்க்கிறான். அவங்க எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, தனியாக அப்படின்னா நம்ம டீமாக தான் இருக்கும், ஆனால் நம்ம தனியாக யோசிச்சு விளாடணும், எப்படி நம்ம வந்து செயல்பட போகிறோம் அப்படிங்கிறத தனியாக யோசிச்சு, ஒரு கேம் அப்படின்னா நம்மளுக்கு தனியாக ஸ்ட்ராட்டஜி போடணும் இல்லையா, அதை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. அதை அவங்க சொன்னதுக்கப்புறம் வாயை மூடிட்டான். இவன் வந்து என்னென்னா Soundharya மேலே வன்மத்தை வச்சுருக்காங்க, அதனால தான் Soundharya குரலில் வந்து ரெண்டு பேர் விளாடுறது புள்ள, மூணு பேர் விளாடல, தனியாக விளாடணும், உங்களை நம்பி விளாடணும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த அந்த ஒரு அந்த ஒரு கேவலமான அவனுக்கு ஒரு புத்தி இருக்குங்க. Soundharya வந்து நம்ம மார்க் பண்ணோம், Soundharya வந்து நம்ம அட்டாக் பண்ணோம், Soundharya வந்து இது பண்ணோம், நம்மளுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு எதிராக இருக்கா, அது வந்து Soundharya தான் இருக்கா அப்படிங்கிறனால தான் இவ்வளோ தூரம் வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்கான் இந்த Muthukumaran அப்படிங்கிற கேடு கட்டவன். இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் எவனுமே கேட்க மாட்டான், இதெல்லாம் தப்பே கிடையாது. ஒருத்தவங்களை வந்து Mocking பண்ணுறது, Soundharya Mocking பண்ணால் தப்பு, Soundharya வந்து வேறு குரலில் எதாவது பேசிட்டாங்கன்னா நாய் மாதிரி ஓ எதாவது பண்ணிட்டாங்க, குரங்கு மாதிரி பண்ணிட்டாங்கன்னா தப்பு, ஆனால் இவன் பண்ணலாமா, இவன் வேறு குரலில் வந்து பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுதான் மெயினான விஷயம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.